மோசே, இஸ்ரவேலின் மகத்தான தலைவர், மறைந்துவிட்டார். பாலைவனத்தில் 40 ஆண்டுகள் பயணம் செய்த மக்கள் இப்போது வழிகாட்டுதல் இன்றி நின்றனர். பயமும் நிச்சயமற்ற தன்மையும் அவர்களை சூழ்ந்தது. ஆனால் தேவன் ஒருபோதும் தன் மக்களை கைவிடுவதில்லை. அவர் ஒரு புதிய தலைவரை எழுப்பினார். மோசேயின் உதவியாளராக இருந்த யோசுவா இப்போது ஒரு பெரிய பொறுப்பை சுமக்க அழைக்கப்பட்டார். யோர்தான் நதிக்கரையில் தனிமையில் இருந்த யோசுவாவிடம் சர்வவல்ல தேவன் நேராகப் பேசினார். அந்த வார்த்தைகள் பயத்தைப் போக்கி புதிய நம்பிக்கையை அளித்தன. தேவன் கூறினார், என் தாசனாகிய மோசே மரித்துப் போனான். இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் அனைவரும் எழுந்து யோர்தானைக் கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்திற்குப் போங்கள். இது ஒரு பெரிய சவால். மோசேயுடன் நான் இருந்தது போல உன்னுடனும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. தேவனின் இந்த வாக்குத்தத்தம் யோசுவாவுக்கு பெரும் பலம் அளித்தது. நீ பலங்கொண்டு திடமனதாயிரு. இந்த ஜனங்களுக்கு தேசத்தை சுதந்திரமாக பங்கிடுவாய். தேவன் யோசுவாவை ஒரு தலைவராக உறுதிப்படுத்தினார். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாயிரு. அப்பொழுது உன் மார்க்கம் வாய்க்கும், அப்பொழுது புத்திமானாயிருப்பாய். தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே வெற்றிக்கு வழி என்பதை தேவன் தெளிவுபடுத்தினார். நான் உனக்குக் கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு. திகையாதே, கலங்காதே. நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். இந்த வார்த்தைகள் யோசுவாவின் இதயத்தில் ஆழமாக பதிந்தன. பயம் நீங்கி விசுவாசம் பிறந்தது. தேவனின் அழைப்பைப் பெற்ற யோசுவா தனது முதல் காரியமாக கானான் தேசத்தைப் பற்றி அறிய விரும்பினார். குறிப்பாக அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய முதல் பெரிய நகரமான எரிகோவைப் பற்றி. தேவனின் அழைப்பைப் பெற்ற யோசுவா தனது முதல் காரியமாக கானான் தேசத்தைப் பற்றி அறிய விரும்பினார். குறிப்பாக அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய முதல் பெரிய நகரமான எரிகோவைப் பற்றி. அந்த மருவிகள் எரிகோவிற்குள் நுழைந்து ராகாப் என்ற ஒரு பெண்ணின் வீட்டில் தங்கினர். ராகாப் ஒரு சாதாரண பெண் அல்ல, அவள் இஸ்ரவேலின் தேவனைக் குறித்து கேள்விப்பட்டிருந்தாள். எரிகோவின் ராஜா மருவிகள் வந்திருப்பதை அறிந்து அவர்களைத் தேடினார். ராகாப் தேவனுக்குப் பயந்து அந்த மருவிகளை மறைத்து காப்பாற்றினாள். அவள் மருவிகளிடம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் வானத்திலும் பூமியிலும் தேவனாயிருக்கிறார் என்பதை அறிந்திருக்கிறேன். நீங்கள் எனக்குச் செய்த தயவுக்குப் பதிலாக என் தகப்பன் வீட்டாரைக் காப்பாற்றுங்கள் என்று வேண்டினாள்.
மருவிகள் அவளுக்கு வாக்கு கொடுத்தனர். இஸ்ரவேலர் நகரத்தை அழிக்கும்போது அவள் தன் வீட்டுக் கதவில் ஒரு சிவப்பு கயிற்றைக் கட்டினால் அவளும் அவள் குடும்பத்தாரும் காப்பாற்றப்படுவார்கள். ராகாப் விசுவாசத்துடன் ஒப்புக்கொண்டாள். எரிகோவை நோக்கிச் செல்லும் வழியில் இஸ்ரவேலர் யோர்தான் நதியைக் கடக்க வேண்டியிருந்தது. அது அறுப்புக் காலம். நதி கரை புரண்டு ஓடியது. மனித முயற்சியால் கடக்க முடியாத நிலை. யோசுவா தேவனுடைய கட்டளையை மக்களுக்கு அறிவித்தார். உடன்படிக்கை பெட்டியை சுமக்கும் ஆசாரியர்கள் முதலில் ஆற்றுக்குள் காலடி வைக்க வேண்டும். ஆசாரியர்கள் தங்கள் கால்களை தண்ணீரில் வைத்தபோது ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. மேலிருந்து வந்த தண்ணீர் நின்று வெகுதூரத்தில் ஒரு குவியலாக நின்றது. கீழிருந்து வந்த தண்ணீர் வடிந்து ஓடியது. நதியின் நடுவில் வறண்ட தரை தோன்றியது. இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் சுமார் 2 மில்லியன் பேர் வறண்ட தரையில் யோர்தானைக் கடந்தனர். இது தேவனின் வல்லமைக்கு ஒரு சாட்சி. அவர் தம் மக்களுக்கு வழிகாட்டவும் தடைகளை நீக்கவும் வல்லவர் என்பதை இது காட்டியது. யோசுவாவின் தலைமையில் இஸ்ரவேலர் வாக்குத்தத்த தேசத்திற்குள் நுழைந்தனர். வாக்குத்தத்த தேசத்திற்குள் நுழைந்து இஸ்ரவேலர் எதிர்கொண்ட முதல் பெரிய சவால் எரிகோ நகரம். அதன் சுவர்கள் மிகவும் உயரமாகவும் பலமாகவும் இருந்தன. மனித பலத்தால் அதை வெல்வது சாத்தியமில்லை. ஆனால் தேவன் யோசுவாவுக்கு ஒரு விசித்திரமான போர் திட்டத்தை அளித்தார். இஸ்ரவேல் வீரர்கள், ஆசாரியர்கள் மற்றும் உடன்படிக்கை பெட்டி நகரத்தை சுற்றி அணிவகுத்துச் செல்ல வேண்டும். 6 நாட்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை நகரத்தை சுற்றி வந்தனர். ஆசாரியர்கள் எக்காளங்களை ஊதினர். மக்கள் அமைதியாக இருந்தனர். இது விசுவாசத்திற்கும் கீழ்ப்படிதலுக்கும் ஒரு சோதனை. 7ஆம் நாளில் அவர்கள் நகரத்தை சுற்றி 7 முறை வந்தனர். 7வது முறை சுற்றி வந்தபின் ஆசாரியர்கள் எக்காளங்களை நீண்ட நேரம் ஊதினர். யோசுவா மக்களுக்கு கட்டளையிட்டார், இப்பொழுது ஆரவாரியுங்கள். கர்த்தர் நகரத்தை உங்களுக்கு ஒப்புக் கொடுத்து விட்டார். மக்கள் அனைவரும் ஒரே குரலில் மகா ஆரவாரத்துடன் முழக்கமிட்டனர். அந்த சத்தத்தைக் கேட்டதும் எரிகோவின் மகாபலத்த சுவர்கள் இடிந்து விழுந்தன. இது மனிதனின் வெற்றி அல்ல, தேவனின் வெற்றி. கீழ்ப்படிதலும் விசுவாசமும் இணைந்து செயல்பட்டபோது அற்புதம் நிகழ்ந்தது. எரிகோ இஸ்ரவேலர் கையில் விழுந்தது. எரிகோ நகரம் அழிக்கப்பட்டபோது யோசுவா ராகாப்பிற்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறக்கவில்லை. அவர் முதலில் அனுப்பிய 2 மருவிகளை அழைத்தார்.
நீங்கள் அந்த வேசியின் வீட்டுக்குப் போய், நீங்கள் அவளுக்கு ஆணையிட்டபடியே அவளையும் அவளுக்கு உண்டான யாவரையும் அங்கேயிருந்து வெளியே கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த மருவிகள் ராகாப்பின் வீட்டிற்குச் சென்றனர். அவர்கள் ராகாப்பையும் அவளுடைய தகப்பனையும் தாயையும் சகோதரர்களையும் அவளுக்கு உண்டான யாவரையும் வெளியே அழைத்து வந்தனர். அவர்கள் இஸ்ரவேல் பாளையத்திற்கு வெளியே பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டனர். ராகாப் இஸ்ரவேலரோடு இணைந்தாள். அவள் விசுவாசத்தினால் அழிவிலிருந்து காப்பாற்றப்பட்டாள். ராகாப் இஸ்ரவேல் வரலாற்றில் ஒரு முக்கிய இடம் பெற்றாள். அவள் யூதாவின் கோத்திரத்தில் இணைந்தாள். பின்னாளில் தாவீது ராஜாவின் மூதாதையர்களில் ஒருவராகவும் இயேசு கிறிஸ்துவின் வம்சாவளியில் ஒருவராகவும் ராகாப் பெயர் குறிப்பிடப்பட்டது. தேவன் விசுவாசத்தை கனப்படுத்துகிறார் என்பதற்கு ராகாப்பின் கதை ஒரு சிறந்த உதாரணம். எரிகோ மற்றும் பிற நகரங்களை வென்ற பிறகு யோசுவா இஸ்ரவேல் மக்களை எபால் மலைக்கும் கெரிசிம் மலைக்கும் கூட்டினார். இது தேவனின் கட்டளைப்படி செய்யப்பட்டது. அங்கே யோசுவா இஸ்ரவேல் சபையார் அனைவருக்கும் முன்பாக நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருந்தபடியெல்லாம் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வாசித்துக் காண்பித்தார். அவர் மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருந்த ஒவ்வொரு வார்த்தையையும் வாசித்தார். ஒரு வார்த்தையையும் விடாமல் அனைத்தையும் வாசித்தார். இது இஸ்ரவேல் மக்கள் தேவனோடு செய்த உடன்படிக்கையை புதுப்பிக்கும் செயல். அவர்கள் தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்பார்கள் என்று உறுதிமொழி எடுத்தனர். யோசுவா ஒரு போர் தலைவராக மட்டுமல்ல, ஒரு ஆவிக்குரிய தலைவராகவும் செயல்பட்டார். அவர் தேவனின் வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். மக்கள் தேவனின் சட்டங்களை அறிந்து அதன்படி வாழ வேண்டும் என்பதை அவர் உறுதி செய்தார். இது தேசத்தின் ஆவிக்குரிய ஆரோக்கியத்திற்கு அவசியம். கானானில் இருந்த மற்ற ஜனங்கள் இஸ்ரவேலரின் வெற்றிகளைக் கண்டு பயந்தனர். சிலர் இஸ்ரவேலரோடு சமாதான உடன்படிக்கை செய்ய விரும்பினர். கிபியோனியர்கள் மிகவும் தந்திரமாக செயல்பட்டனர். அவர்கள் தூர தேசத்திலிருந்து வருபவர்களைப் போல பழைய ஆடைகளையும் பழைய அப்பங்களையும் கிழிந்த துருத்திகளையும் எடுத்துக்கொண்டு யோசுவாவிடம் வந்தனர். அவர்கள் யோசுவாவிடம், நாங்கள் வெகுதூர தேசத்திலிருந்து வந்திருக்கிறோம். உங்களோடு ஒரு உடன்படிக்கை செய்ய விரும்புகிறோம் என்றனர். யோசுவாவும் இஸ்ரவேல் தலைவர்களும் அவர்களை நம்பினர். அவர்கள் கிபியோனியர்கள் யார் என்பதைப் பற்றி தேவனிடம் கேட்கவில்லை. தேவனை ஆலோசிக்காமல் யோசுவா அவர்களோடு ஒரு சமாதான உடன்படிக்கை செய்தார். அவர்களுக்கு தீங்கு செய்ய மாட்டோம் என்று ஆணையிட்டார்.
3 நாட்களுக்குப் பிறகு கிபியோனியர்கள் அருகில் வசிக்கும் கானானியர்கள் என்று இஸ்ரவேலர் கண்டுபிடித்தனர். யோசுவா ஏமாற்றப்பட்டார். ஆனால் தேவனின் நாமத்தில் ஆணையிட்டதால் அந்த உடன்படிக்கையை மீற முடியவில்லை. இது தேவனை ஆலோசிக்காமல் செயல்படுவதன் ஆபத்தை காட்டுகிறது. இஸ்ரவேலர் கிபியோனியர்களோடு உடன்படிக்கை செய்ததால் மற்ற அமோரிய ராஜாக்கள் கிபியோனியர்களுக்கு எதிராக போர் தொடுத்தனர். கிபியோனியர்கள் யோசுவாவிடம் உதவி கேட்டனர். யோசுவா தனது படையுடன் விரைந்து சென்று கிபியோனியர்களை காப்பாற்றினார். போர் கடுமையாக நடந்தது. அப்போது யோசுவா ஒரு அசாதாரணமான ஜெபம் செய்தார். அவர் இஸ்ரவேலர் அனைவருக்கும் முன்பாக, சூரியனே, கிபியோன் மேலும், சந்திரனே, ஆயலோன் பள்ளத்தாக்கிலும் நில்லுங்கள் என்று சத்தமிட்டார். அற்புதம் நிகழ்ந்தது. சூரியன் வானத்தின் மத்தியில் நின்று சுமார் ஒரு பகல் முழுவதும் அஸ்தமிக்கவில்லை. சந்திரன் நின்றது. இது தேவன் யோசுவாவின் ஜெபத்தைக் கேட்டதற்கும் இஸ்ரவேலுக்காக போர் செய்ததற்கும் ஒரு தெளிவான அடையாளம். தேவன் வானத்திலிருந்து பெரிய கற்களைப் பொழிந்து எதிரிகளை அழித்தார். அந்த நாளில் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக போர் செய்தார். மனித வரலாற்றில் இது ஒரு தனித்துவமான நிகழ்வு. தேவன் தம்முடைய மக்களுக்கு உதவுவதற்காக இயற்கையின் விதிகளை மாற்றவும் வல்லவர். யோசுவாவின் தலைமையில் இஸ்ரவேலர் கானான் தேசத்தின் பெரும்பகுதியை வென்றனர். பல ராஜாக்களையும் பெரிய நகரங்களையும் தோற்கடித்தனர். இந்த வெற்றிகள் அனைத்தும் யோசுவாவின் திறமையால் மட்டுமல்ல, தேவனின் வல்லமையாலும் அருளப்பட்டது. யோசுவா இதை நன்கு அறிந்திருந்தார். ஒவ்வொரு வெற்றியின் முடிவிலும் யோசுவா தேவனுக்கே மகிமை செலுத்தினார். அவர் ஒருபோதும் தனது சொந்த பலத்தையோ ஞானத்தையோ நம்பவில்லை. அவர் ஒரு வலிமையான போர்வீரராக இருந்தாலும் அவரது இதயம் தேவனுக்கு முன்பாக பணிவாக இருந்தது. அவர் தேவனின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவதையே தனது முக்கிய நோக்கமாக கொண்டிருந்தார். யோசுவா இஸ்ரவேல் மக்களுக்கு தேசத்தை பங்கிட்டுக் கொடுத்தார். தனது வாழ்நாள் முழுவதும் தேவனின் வார்த்தையின்படி இஸ்ரவேலை வழிநடத்தினார். அவர் ஒரு தலைவராக, ஒரு போர்வீரராக, ஒரு பக்தனாக வாழ்ந்தார். அவரது வாழ்க்கை தேவனின் வாக்குத்தத்தங்கள் உண்மையுள்ளவை என்பதையும் கீழ்ப்படிதல் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதையும் காட்டுகிறது. யோசுவாவின் வாழ்க்கை வெறும் வெற்றிக் கதையல்ல, அது விசுவாசத்தின், கீழ்ப்படிதலின் மற்றும் துணிவின் ஒரு மகத்தான சான்று. தேவன் மோசேயுடன் இருந்தது போல யோசுவாவுடனும் இருந்தார். நாமும் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் வார்த்தையைப் பற்றிக் கொண்டால் அவரும் நம்மோடு இருப்பார். நம் வாழ்வில் வரும் சவால்களை எதிர்கொள்ள யோசுவாவைப் போல துணிவும், தேவனை ஆலோசிக்கும் ஞானமும், கீழ்ப்படியும் மனமும் நமக்குத் தேவை.
தேவன் நம்மை அழைக்கும்போது பயப்படாமல், கலங்காமல் துணிந்து செல்வோமாக. அவர் நமக்கு வழிகாட்டி நமக்காக போர் செய்வார். இன்னும் நீங்களும் யோசுவாவைப் போல இருங்கள். போரில் வல்லமை, இருதயத்தில் பணிவு, ஜீவனில் விசுவாசம்.